யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் மேலும் ஒரு புதிய வேட்பாளர் நேற்றிரவு வெளியான அறிவிப்பு. யாழில் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த கதி. பதவி விலக தயார் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் பகிரங்க சவால். ரணில் பசிலிடையில் முருகல் நிலை, நாமல் விளக்கம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு. தமிழர்களுக்காக குரல் கொடுத்த சிங்களவருக்கு யாழில் நினைவு தினம். நாடாளுமன்றக்கு அருகில் கோர விபத்து, இருவர் பலி. தேர்தல் கடமைகளுக்காக களமிறக்கப்படும் புலனாய்வு அதிகாரிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான தலித் ஜெயவீர சர்வஜன பலய கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நேற்றிரவு இடம்பெற்ற மாநாட்டின் போதே சர்வஜன பலயவின் நிறைவேற்று உறுப்பினர் விமல் வீரவன்ச இதனை அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச, நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில, தொழிலதிபர் தலித் ஜெயவீர, நாடாளுமன்ற உறுப்பினர் கெவிந்து குமாரதுங்க உட்பட சர்வஜன பலய கூட்டணியின் முக்கிய உறுப்பினர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். ஏற்கனவே ranil wickremesinghe, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, விஜயதாச ராஜபக்ச, நுவன் போப்பகே, கீர்த்திரத்ன உட்பட பலர் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமது போட்டியை அறிவித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் இடம்பெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய இளைஞனை மறித்து கும்பல் ஒன்று வாளை காட்டி மிரட்டியதுடன் மேற்கொண்ட தாக்குதலில் இளைஞன் படுகாயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று முன்தினம் 3/8/2024 அன்று இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரியைச் சேர்ந்த குறித்த இளைஞனும் அவரது நண்பர்களும் ஹயஸ் ரக வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளை இடையே மறித்து வாளுடன் வந்த கும்பல் ஒன்று குறித்த இளைஞனை வெளியே இழுத்து மூர்க்கத்தனமாக தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த நிலையில் காயமடைந்த இளைஞன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த இளைஞன் அராலியைச் சேர்ந்த யுவதியொருவரை காதலித்து வந்த நிலையில் இந்த காதலுக்கு யுவதியின் தாயார் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த யுவதி கடந்த 4ஆம் மாதம் முதல் இளைஞனுடனான தொடர்பை துண்டித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அராலி பகுதிக்கு குறித்த இளைஞன் சென்ற வேளை யுவதியின் தந்தை, தந்தையின் சகோதரர்கள், யுவதியின் சகோதரர் மற்றும் உறவினர்களால் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் தன் மீது சுமத்தப்பட்ட லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டால் தாம் அரசியலில் இருந்து விலகுவதாக ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் பகிரங்கமாக சவால் விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், சாணக்கியன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தன் மீது அபாண்டமாக குற்றம் சுமத்தி அதனூடாக அரசியல் செய்து தன் மீது கரை பூச துடிக்கின்றார். தமது பிரத்யேக செயலாளர் மற்றும் உதவியாளர் லஞ்ச ஊழல் அதிகாரிகளினால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கல்லடி கடற்கரையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பில் தனியார் ஊடகங்களுக்கு தமது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் ராசமாணிக்கம் சாணக்கியன் சம்பவ தினமான அன்று நானும் அங்கு இருந்ததாகவும் லஞ்ச ஊழல் அதிகாரிகள் வருகை தந்திருந்த வேளை அங்கிருந்து தாம் முச்சக்கர வண்டியொன்றில் தப்பிச் சென்றதாக பகிரங்கமாக பொய்க் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். இதனை வைத்து அரசியல் லாபம் காண துடித்து வருகின்றார். அவ்வாறு தாம் எவரிடமும் லஞ்சம் வாங்கவில்லை. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கடமையில் இருக்கும் போது தாம் அவ்விடத்தில் இருக்கவில்லை. தனது மெய் பாதுகாவலர் மூலம் அதனை தன்னால் நிரூபிக்க முடியும். குறித்த சம்பவத்துடன் தொடர்புபடுத்தி திரிவுபடுத்திய கருத்துக்களை வெளியிட்ட சாணக்கியன் குறித்த சம்பவத்தின் போது தான் இருந்ததை நிரூபித்து காட்டினால் தான் அரசியலிலிருந்து முற்றாக விடைபெறுகின்றேன். அவ்வாறு நிரூபிக்கப்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அரசியலிலிருந்து விடைபெறுவாரா? தாம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்து வருவதனை பொறுக்க முடியாத சாணக்கியன் பொய்களை மாத்திரம் கூறி அரசியல் செய்து வரும் நிலையில் தன்னை பற்றி அவதூறு கூறுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் என கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் விரிசல் வர காரணம் எஸ்.எம். சந்திரசேனவிற்காக நிபந்தனையற்ற விதத்தில் ஆதரவு வழங்கியமையே என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அனுராதபுரத்தில் இடம்பெற்ற Srilanka பொதுஜன பெரமுனவின் கட்சி கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பசில் ராஜபக்ச எஸ்.எம். சந்திரசேன விரும்பிய பதவிகளை வழங்குவதற்காகவே போராடினர். அன்று பசில் ராஜபக்ச நிபந்தனையின்றி அமைச்சர் எஸ்.எம். சந்திரசேனவுக்காக உதவினார். பசில் ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஏதேனும் விரோதம் இருந்திருந்தால் அதற்கு காரணம் எஸ்.எம். சந்திரசேனவுக்கு தேவையான பதவிகளை வழங்குவதற்காக நாங்கள் போராடியதே. நம் உள்ளமும் மனமும் தூய்மையானது. எங்களால் முடிந்ததை செய்தோம். ஆனால் இன்று அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களின் முடிவு. திரும்பி வருபவர்களுக்கு கட்சியின் கதவு திறந்தே உள்ளது. அவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் வாசல் வழியாக கட்சிக்கு வந்து செல்லலாம். நாமல் ராஜபக்ச ஹம்பாந்தோட்டைக்கு போனாலும் ஹம்பாந்தோட்டை வெற்றி பெற இரண்டாவது வரிசை உள்ளது. அனுராதபுரமும் அப்படித்தான். முதல் வரிசைக்கு போனால் இரண்டாம் வரிசைக்கு பொறுப்பேற்று கட்சியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளனர். கட்சி இயந்திரம் மிகவும் வலுவாக உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு நியமிக்கப்பட்ட குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கையளித்த பின்னர் அனைத்து வேட்பாளர்களுக்கும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த குழு திட்டமிட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை போலீஸ் மா அதிபர் தொடர்பான பிரச்சினை காரணமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு போலீஸ் மா அதிபரின் அனைத்து அதிகாரங்களையும் செயலாளர் வியானி குணத்திலக்கவிடம் பொது பாதுகாப்பு அமைச்சு வழங்கியுள்ளது.
ஜனாதிபதியின் செயலாளரும் இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். இதன்படி தேர்தல் காலத்தில் போலீஸ் மா அதிபர் பிறப்பிக்கும் உத்தரவுகள், தேர்தல் கடமைகளுக்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்துதல், கூட்டங்களை நடாத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்தல், போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்தல், தேவையான பணம் செலுத்துதல் போன்றவை செயலாளரால் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த நவசமய கட்சியின் தலைவரும் தமிழ் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தவருமான விக்ரமபாகு கருணாரட்னவின் நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நினைவு தினம் நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் திருநெல்வேலியில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விக்ரமபாகு கருணாரட்னவின் திருவுருவப் படத்திற்கு பொதுமக்கள் மற்றும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினரால் சுடரேற்றி மெழுகுவர்த்தியேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசனால் பொது தேர்தல் தொடர்பிலும் தமிழ் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்தும் கொள்கை தவறாது குரல் கொடுத்து விக்ரமபாகு கருணாரட்ன தொடர்பிலும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. Srilanka நாடாளுமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த 4 இளைஞர்களில் இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். Srilanka நாடாளுமன்றத்திற்கு அருகில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் 4 இளைஞர்கள் காயமடைந்திருந்த நிலையிலேயே இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. தேர்தல் கடமைகளை கருத்தில் கொண்டு சுமார் 55,000 போலீசாரை பணியில் ஈடுபடுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கையை பொறுத்து போலீஸ் அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் போலீஸ் தரப்பு கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.